Hi students, welcome to Chennai IAS Academy. பார்த்துட்டீங்கன்னா அடுத்தடுத்து, அதாவது ஒரு காலத்தில் TNPSC தரப்புல இருந்து நோட்டிஃபிகேஷனே விடலப்பா, கால் ஃபோரே விட மாட்டேங்கிறாங்க. எப்போப்பா கால் ஃபோர் விடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்த காலம் போயிட்டு இப்போ என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷமே அவ்வளோ வேகன்சி, அடுத்தடுத்து எவ்வளவோ வேகன்சி தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. ஓகேங்களா? பார்த்துருப்பீங்க, குரூப் 2 நடந்தது, குரூப் நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அடுத்த மாசமே குரூப் 4 நோட்டிஃபிகேஷன், இப்போ அடுத்து குரூப் 1 நோட்டிஃபிகேஷன், இந்த மாதிரி வரிசையை எக்கச்சக்கமான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. ஓகேங்களா? என்னதான் வேகன்சி சொல்லுவீங்க சார், என்ன சார் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாலும் ஒரு சில எக்ஸாம்ல தான் வேகன்சி வந்து கம்மியாக தான். ஓகே, கம்மியா இருக்கட்டும், உங்களுக்கு தேவை ஒரு வேகன்சி தான். ஓகே, அதுலயும் ஒவ்வொரு வேகன்சிலையும் கம்யூனிட்டி வைஸ் பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அதுல ஜென்ரலுக்குன்னு தனியா, ஓகே, என்னதான் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கெல்லாம் 1 2 வேகன்சி இருந்தாலும் ஜென்ரலே 2-3 வேகன்சி இருக்கு. நீங்க அதுலயும் நீங்க போட்டி போடலாம். அப்போ எல்லாத்துலையும் வேகன்சி உங்களுக்கு தேவையான ஒரு வேகன்சி தான், அந்த வேகன்சி அது இருக்குது. ஓகேங்களா? அதனால பாரபட்சமே இல்லை. அப்போ ஏகப்பட்ட EXAM வந்திருக்கு. இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு எக்ஸாமும் எந்தெந்த டேட்ல நடக்குது, ஓகேங்களா, அதுக்கு எத்தனை நாள் இருக்குது, ஓகே, அது என்னன்னா நம்ம பண்ண போறோம். இவ்வளோ EXAM இருக்குது, இவ்வளோ எக்ஸாம்ல இவ்வளோ EXAM கையில் இருக்குது, எக்ஸாமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்போ எல்லா EXAM கையில் இருக்குது. இத்தனைக்கு நம்ம குரூப் 4 ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றீங்க, பாதி பேர் குரூப் 2 ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு GROUP 2 MAINS படிச்சுட்டு இருப்பீங்க. இதுக்கு மத்தியில நீங்க இதுவும் விருப்பப்பட்டாலும் படிக்கலாம். ஓகேங்களா? அப்போ எவ்வளவு போட்டிகள் நிறைந்திருக்குது பாத்துக்கோங்க. இந்த போட்டிக்குள்ளேயே நீங்க எப்படி உங்களை தக்க வச்சுக்க போறீங்க, இந்த போட்டிக்குள்ளேயே நீங்க எப்படி ஒரு வேலையை எடுக்க போறீங்க, அந்த வேலையை உங்களுக்கு தேவையான வேலையை உங்களுக்கு விருப்பப்பட்டமான வேலையா அப்படின்னு சொல்றது நீங்க தான் தேர்ந்தெடுக்க போறீங்க. ஓகேங்களா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன, TNPSC அடுத்தடுத்து EXAM வருகிறது. என்னென்ன EXAM சொல்லிட்டு சின்னதா ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்க பாருங்க. குரூப் 1 எஸ், அடுத்து JAILOR, ஓகே, எக்ஸாம், குரூப் 3, அப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக்கல் EXAM, இந்த குரூப் 3 ஸ்டாட்டிஸ்டிக்கல் EXAM, இது எல்லாமே நேற்று நோட்டிபிகேஷன் வந்திருந்தது, எல்லாருமே பார்த்துருப்பீங்க எக்ஸாக்டா. இதை தாண்டி அடுத்து நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. இப்போ நம்ம கிட்டத்தட்ட TNPSC இருந்து அடுத்து நடக்க போற கிட்டத்தட்ட ஒரு 7 செட் ஆஃப் EXAM வந்து பார்க்க போறோம். ஓகே, 7 செட் ஆஃப் EXAM, அந்த எக்ஸாம் உடைய என்ன சொல்றது EXAM டேட்டு, அந்த EXAM டேட்டுக்காக நமக்கு எத்தனை நாட்கள் இருக்குது, இது இன்னையில இருந்து எத்தனை நாட்கள் இருக்குது, இதுதான் பார்க்க போறோம். அடுத்தடுத்து நம்மளோட வீடியோ என்ன பண்ண போறோம்னா, ஒரு சில எக்ஸாம், ஃபார் எக்ஸாம்பிள் JAILOR எக்ஸாம்லாம் கொஞ்சம் ஒரு பாதி பேப்பர், அதாவது ஒரு பேப்பர் வந்து நம்மளுடைய நார்மல் சிலபஸ், இன்னொரு பேப்பர் கொஞ்சம் டிஃப்ரெண்டான சிலபஸ், அதை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கல் எக்ஸாம் நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலாம், குரூப் 3 EXAM என்ன செய்யலாம், இந்த மாதிரி தெளிவான அடுத்தடுத்த ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம வந்து கண்டினியூஸாக நம்ம வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு உங்களுடைய தரப்புல இருந்து உங்களுடைய சப்போர்ட் வேணும். நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்மளுடைய எங்களுடைய பெல் ஐக்கன் அதை நீங்க பிரஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பிடித்திருந்தா உங்களுடைய தரப்பு கமெண்டிங் சொல்லலாம், உங்களுடைய தரப்பு நீங்க லைக் எதுனாலும் நீங்க வந்து போடலாம். ஓகேங்களா? அடுத்தடுத்து பார்க்கலாமா என்ன EXAM தான் இருக்குது பாருங்க. ஃபர்ஸ்ட் குரூப் 1 எல்லாருமே நிறைய பேர் படிக்கிறது, டிகிரி படிச்சு முடித்தவர்கள், பெரிய போஸ்டிங் எனக்கு யூபிஎஸ்சில போய் IAS IPS exam எழுதணும் ஆசைப்படுறவங்க அதிகபட்சம் இனிஷியலா இதையும் எழுதுவாங்க. அது போக எனக்கு யூபிஎஸ்சி போனா இங்கிலீஷ் ஒரு ஹர்டல், ஓகே இங்கிலீஷ் எனக்கு ரொம்ப வராது, அப்ப நான் வந்து தமிழ் மீடியம் படிச்ச பசங்க தாராளமா இதை அப்ளை பண்ணுவாங்க. ஓகே, பெரிய posting, childhood memory, okay sir childhood aim இருக்கும்ல, அந்த விஷயத்தெல்லாம் இங்க நம்மளுடைய வாழ்க்கையில வந்து அச்சீவ் பண்ணலாம். குரூப் 1 EXAM 19/11. ஓகேங்களா? ஆக்சுவலா வந்து டேட் வந்து அதுக்கு முன்னாடி வச்சிருந்தாங்க, அக்டோபர் 30 வச்சிருந்தாங்க. அதுக்கு ஒரு நிர்வாக காரணத்திற்காக என்ன மாத்திட்டாங்க, 19ஆம் தேதியை மாட்டாங்க. அப்ப இன்னையில இருந்து குரூப் 1 எக்ஸாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 64 நாட்கள் இருக்கு. ரொம்ப அதிகமான நாட்கள் தான் பாத்துக்கோங்க. கிட்டத்தட்ட 2 மாசம் இருக்குது. புதுசா படிக்கிறவங்களுக்கு வேணா வந்து இது கம்மியான நாட்கள் தெரியும். ஆனா இதுக்கு முன்னாடி படிச்சு வச்சவங்க, போன வருஷம் அட்டம் எழுதுறவங்க, இந்த வருஷம் எழுத போறவங்க 64 நாட்கள் பெரிய ஒரு நாட்கள் தான். தாராளமா இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். குரூப் 1 எக்ஸாமுக்கு 64 நாட்கள். அடுத்து பாருங்க, ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ். ஓகே, இதுவும் நிறைய பேர் எழுதலாம். ஓகே, தாராளமா எழுதலாம். ஆனா என்ன, ஒரு ரெண்டாவது பேப்பர், பேப்பர் 1 பேப்பர் 2 மட்டும் ஒரு சப்ஜெக்ட் ஸ்பெசிபிக் பேப்பர். அதுல நம்ம ரெண்டு விதமான சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணணும். கொஞ்சம் ஒரு காம்ப்ளிகன்ஸ், ஆனா டிஸ்கிரிப்டிவ் கிடையாது. ரிட்டன் எக்ஸாமினேஷன் மட்டும் தான். சரி, OMR sheet, OMR based, CBST CBT based ஒரு எக்ஸாம் மட்டும் தான். ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் வேகன்சி கம்மியா இருந்தாலும் அதிகபட்சம் நிறைய பேர் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு பேப்பர் வந்து அது ஆல்ரெடி அப்ளை பண்ணிருப்பீங்க. ஓகே, டேட் எல்லாம் ஃபினிஷ் ஆயிடுச்சு. எக்ஸாம் அது வந்து சிபிடிங்கிறதுனால கிட்டத்தட்ட ஸ்லாட் ஸ்லாட் நடக்கும். அதனால எக்ஸாம் வந்து டிசம்பர் 3 ஸ்டார்ட் ஆகுது. டிசம்பர் 3 இருந்து டிசம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் அது எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஓகேங்களா? ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் கிட்டத்தட்ட அதை எண்ணி பார்த்தாலும் நமக்கு ஒரு தோராயமா ஒரு 80 நாட்கள் தாராளமா நம்மளுடைய கையில இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து ரிப்போர்ட்டர் எக்ஸாம். இதெல்லாம் வந்து கடந்த ஒரு வாரமா வெளிவந்த வேகன்சி. ரிப்போர்ட்டர் எக்ஸாம் 21/2, இதுவும் எல்லாராலும் அப்ளை பண்ண முடியாது. ஸ்பெசிபிக் குவாலிஃபிகேஷன், அதுலயும் பாத்தீங்கன்னா டிகிரி வித் ஸ்டீனோ, அப்புறம் பிளஸ் டைப்பிங் கூட வேணும்னு நினைக்கிறேன். ஓகே, நிறைய குவாலிஃபிகேஷன் தான் இந்த ரிப்போர்ட்டர். ரொம்ப கம்மியான வேகன்சி, அதை அப்ளை பண்றவங்க 95 நாட்கள் இருக்குது. அது ஒரு எக்ஸாம் தான். ஓகே, அப்புறம் பாத்தீங்கன்னா குரூப் 5A, இது வந்து ஆல்ரெடி வேலை பார்க்குற மக்கள் மட்டும் எழுதக்கூடிய ஒரு ஜாப். ஓகே, இது மட்டும்தான் நம்ம பார்க்கக்கூடிய 7 எக்ஸாம்ல டிஸ்கிரிப்டிவ் பேப்பர், ரிட்டன் பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்னே ஒன்று தான், ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, இதுக்கு இதோட நாட்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 93 நாட்கள் இருக்குது. இந்த நாட்கள் எல்லாமே இன்னையில இருந்து நமக்கு எவ்வளவு நாட்கள் இருக்குது அதுதான். ஓகே, அடுத்து பார்க்க போற எக்ஸாம் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, கடந்த ஒரு வாரமா வெளிவந்த வேகன்சிஸ் JAILOR எக்ஸாம் நிறைய பேர் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணாதவங்க சீக்கிரமா அப்ளை பண்ணிருங்க. ஓகேங்களா? எல்லாருமே அதை எழுதக்கூடியதுதான். ஒரு பேப்பர் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமான பேப்பர், அதை நம்ம எப்படி அணுகலாங்கிறது எல்லாமே நம்ம வந்து சொல்லிடலாம். ஓகேங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா 22/12/2022 நடக்குது. டிசம்பர் மாசத்துல கடைசியா TNPSC தரப்புல இருந்து நடக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்னா அது இது இப்போதைக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த எக்ஸாம். அதற்கு கிட்டத்தட்ட 90 நாட்கள் இருக்குது. கிட்டத்தட்ட சாலிடா 3 மாசத்துக்கு மேலங்க. பாருங்க எவ்வளவு நாட்கள், 3 மாசம், கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் சேர்த்துட்டோம்னா 100 நாட்கள் இருக்குது. சதம் நாட்கள். ஓகே, இவ்வளவு நாட்களை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க இந்த எக்ஸாம். அடுத்த ஒரு எக்ஸாம் மிகப்பெரிய ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம் வந்தது. ரெண்டும் ஒரே நாள்ல வந்தது. அதுதான் இங்க வந்து ஒரு ஸ்பெஷல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் 3 எக்ஸாம் ரொம்ப கம்மியான வேகன்சி தான், பரவாயில்ல, நமக்கு தேவை ஒரு வேகன்சி தான், அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. 15 வேகன்சி தான் வந்தது. எஸ், ஓகே, பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம். ஆனாலும் 10th தான் குவாலிஃபிகேஷன். அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓகே, குரூப் 4 படிச்சவங்க குரூப் 4ல ஜஸ்ட் மிஸ். ஓகேவா?
ஜஸ்ட் மிஸ்ல நம்ம கோட்டை விட்டவங்க இந்த எக்ஸாமுக்கு போட்டி போட்டு நீங்க தயாராகலாம். ஓகேங்களா? எவ்வளவு நாட்கள் இருக்குது? இதுவும் அடுத்தடுத்த டேட் தான், 28/1/2023. அடுத்த வருஷம் இந்த இதுக்கு எக்ஸாமே எழுத போறீங்க. ஆஹா, அடுத்த வருஷம் சார். ஓகேவா? எவ்வளவு நாட்கள் இருக்கு பாருங்க, 130 நாட்கள் இருக்கு. ஓகே, ரெண்டு எக்ஸாம் சேர்த்து இது அதுக்கு அடுத்த நாள் அடுத்த வருஷம் 29. ஸ்டாட்டிஸ்டிக்கல் எக்ஸாம் ரொம்ப முக்கியமான எக்ஸாம். TNPSC தரப்புல இருந்து ஒரு ஸ்பெசிபிக் எக்ஸாம் நடக்கக்கூடிய ஒரு சில டிஃப்ரெண்ட் எக்ஸாம்ல இது ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம். ஏன்னா இது ஓரளவுக்கு போன வருஷம் வேகன்சி வந்து கிட்டத்தட்ட 170 வேகன்சி கிட்ட வந்தது. இந்த தடவையும் ஒரு 240 வேகன்சி அளவுக்கு இந்த தடவை நல்ல அதிகமான வேகன்சி வந்திருக்குது. ஆனா என்ன இது ஒரு சின்ன டிராபேக் ஆகும்னா எல்லாராலையும் அப்ளை பண்ண முடியாது. ஜஸ்ட் மேக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், இந்த 3 டிகிரி படிச்சவங்களால மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அவங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பர் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் அடுத்தடுத்த நாள் இந்த ரெண்டு எக்ஸாம் இருக்குது. கிட்டத்தட்ட 130 நாட்கள் இருக்குது. எண்ணி பார்த்துக்கிட்டு கிட்டத்தட்ட 4 மாசத்துக்கு மேல் நாட்கள் இருக்குது. அப்போ எவ்வளவு நாட்கள் இருக்குது பாருங்க. இப்போ இவ்வளவு நாட்கள் நம்மளால படிக்க முடியாதா? தாராளமா படிக்க முடியும். ஓகேங்களா? இந்த எல்லா எக்ஸாமுக்கும் பாருங்க, நான் இதை காமிச்ச 7 எக்ஸாமுக்கும் கண்டிப்பா ஒரு பேப்பர் வரப்போகுது. ஓகே, ஒரு 2 பேப்பர், ஒரு சில இதுல பேப்பர் ஒன்று இருக்கா டெஸ்கிரிப்ட் அந்த குரூப் 5A தவிர. ஓகே, மீதி எல்லா எக்ஸாமுக்கும் கண்டிப்பா பேப்பர் 1 பேப்பர் 2 இருந்தாலும் ஒரு பேப்பர் கம்பல்சரி நம்மளுடைய ஜிஎஸ் பிளஸ் தமிழா இருக்கலாம். ஓகே, ஒரு பேப்பர் கம்பல்சரி ஜிஎஸும் பிளஸ் தமிழா கூட இருக்கலாம். ஆனா ரிமைனிங் எல்லா பேப்பருக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு சில எக்ஸாமுக்கு மட்டும் பேப்பர் ஒரு பேப்பர் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஓகே, அப்ப ஆனா கண்டிப்பா ஒரு பேப்பர் ஜிஎஸ் அதாவது தமிழ் ரெண்டுமே சேர்ந்தா இருக்கும், ஜிஎஸ் பிளஸ் ஆப்டிடியூட் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இந்த எல்லா எக்ஸாமுக்கும் காமனா ஒரே சிலபஸ் தான் இருக்குது. அப்போ இதற்குரிய ஸ்டடிஸை நம்ம எப்படி ஆரம்பிக்கிறான்னா, அடுத்த வருஷம் குரூப் 2, குரூப் 1, குரூப் 4 எழுத போறவங்களுக்கு நம்ம என்ன பண்றோம்னா இந்த வீக், கம்மிங் வீக், ஓகேங்களா, 15 அதாவது சாரி 18/09/2022, அதாவது coming Saturday, okay, coming Saturday Sunday, coming Sunday நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஓரியன்டேஷன் கிளாஸ் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? நீங்க எல்லாருமே நம்மளுடைய அகாடமியில வந்து தாராளமா ஆஃப்லைன் கிளாஸை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா அந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். விருப்பப்பட்டவங்க அட்மிஷனும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? நம்மளோட இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நம்ம என்ன வைக்க போறோம்னா அந்த ஃப்ரீ ஓரியன்டேஷன் குறித்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவோட லிங்க் நான் கீழே வைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் பிளஸ் அட்ரஸ் எல்லாமே நம்ம கீழே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கிறோம். அதுக்கு நீங்க ப்ரியரா வர்றவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஓகே, அட்மிஷன் போடுறவங்க கூட தாராளமா அதுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீ ஓரியன்டேஷன். ஏன் அப்படி சொல்ற அப்படி பார்த்தீங்கன்னா இவ்வளவு எக்ஸாம் இருக்கு, அதை நீங்க கருத்துல வச்சுக்கணும். ஓகே, இவ்வளவு எக்ஸாம் இருக்குது. இந்த எல்லா எக்ஸாமுக்கும் என்னதான் ஒரு பேப்பர் கண்டிப்பா ஒரு பேப்பர், அது ஒரு சிலருக்கு ஒரே ஒரு பேப்பர் தான். அந்த பேப்பர் ஜிஎஸ் இருக்க போது, எக்ஸ்ட்ரா தமிழ் இருக்க போது, இது எல்லாத்துக்கும் நம்ம கிளாஸஸும் ப்ரொவைட் பண்றோம். ஓகேங்களா? அது குறித்து ஒரு ஓரியன்டேஷன் தான் நமக்கு கம்மிங் சண்டே போக போகுது. ஓகேங்களா? அதனால இந்த எக்ஸாமுக்கு அடுத்தடுத்து நம்ம இந்த வீக்ல ஒவ்வொரு எக்ஸாமை எப்படி நம்ம அணுகலாம், ஓகே, ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் பேப்பர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது, அதை நம்ம என்ன செய்யலாம், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம கண்டினியூஸாக நம்ம வீடியோ போடுறோம். கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிட்டே இருக்கோம். ஓகேங்களா? Thank you.